ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணால் பார்க்கறத மட்டும் வச்சு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு கதை. ஒரு அம்மா ஒரு கீரி பிள்ளைய வளர்த்துருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தையோட குழந்தைய அந்த கீரி பிள்ளைய ரொம்ப அன்பாக வளர்த்துருக்கு. வளர்க்கும் போது அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தண்ணி எடுக்கிறதுக்காக போயிருக்கு. போகும்போது கீரி பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போகுது, குழந்தைய பத்திரமா பார்த்துக்க அப்படின்ட்டு. கீரி பிள்ளையும் சரி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சொல்லிட்டு இந்த அம்மா தண்ணி எடுத்துட்டு வீட்டை நோக்கி வரும்போது கீரி பிள்ளை வாயில ஒரே ரத்தம் வீட்டு வாசல்ல. அப்ப குழந்தையத்தான் இந்த கீரி பிள்ளை கொன்னு பிடிச்சு போல அப்படின்ட்டு அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, அந்த தூக்கிட்டு வந்த குடத்தோட அப்படியே அந்த கீரி பிள்ளை மேலே போட்டுருச்சு. போட்டோன்னே அந்த கீரி பிள்ளை நசுங்கி செத்து போச்சு. இப்போ பதட்டத்தோட போய் வீட்டுக்குள்ள போய் பார்த்தா குழந்தை தொட்டியில் அது வாட்டுக்க தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தொட்டிலுக்கு கீழே ஒரு பாம்பு ரத்த சகதியில செத்து கிடக்குது. அப்பதான் அந்த அம்மா முடிவெடுக்குது, இந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காகத்தான் கீரி வந்து இந்த பாம்பை கொன்றுக்கு போல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போய் அழுகுது கீரி பிள்ளை பக்கத்துல. இதுதான் வந்து கண்ணால பார்த்தோன்னே நம்ம வந்து முடிவெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டான கதை.